உலகின் மிகப்பெரிய உடும்பு வகை கோமடோ டிராகன் ஆகும். இது சுமார் 10 அடி நீளம் வரை வளரக்கூடியது. போர்களின் போது கோட்டை சுவர்களில் ஏறுவதற்கு உடும்புகளை பயன்படுத்தியதாக கதைகள் உண்டு. உதாரணமாக மராட்டிய வீரர் தானாஜி மாலுசரே கதை. உடும்பின் நகங்கள் மிகவும் கூர்மையானவை மற்றும் வலிமையானவை. ஒருமுறை இது எதையாவது பற்றி கொண்டால் அதை அவ்வளவு எளிதில் பிரிக்க முடியாது. உடும்பு பார்ப்பதற்கு மெதுவாக தெரிந்தாலும் ஆபத்து காலங்களில் நிலத்திலும் நீரிலும் மிக வேகமாக ஓடக்கூடியவை. சில வகை உடும்புகள் மணிக்கு 18 முதல் 20 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும் திறன் கொண்டவை. நீண்ட காலமாக உடும்புகள் விஷமற்றவை என்று கருதப்பட்டது. ஆனால் சமீபத்திய ஆய்வுகளின்படி உடும்புகளின் வாயில் லேசான விஷத்தன்மை கொண்ட சுரப்பிகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இது மனிதர்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் அதன் எச்சில் பாக்டீரியாக்கள் நிறைந்தது. பாம்புகளைப் போலவே உடும்புகளும் பிளவுபட்ட நாக்கை கொண்டுள்ளன. இதன் மூலம் காற்றில் உள்ள வாசனையை உணர்ந்து இரையை கண்டுபிடிக்கின்றன. இவை மாமிச உண்ணிகள், பூச்சிகள், பறவை முட்டைகள், சிறிய எலிகள் மற்றும் மீன்களை விரும்பி உண்ணும். காடுகளில் இவை பொதுவாக 20 முதல் 40 ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடியவை. உடும்பின் தோல் பல பொருட்களின் தயாரிப்பிற்கு பயன்படுத்தப்படுவதால் இவை சட்டவிரோதமாக வேட்டையாடப்படுகின்றன. தற்போது இந்திய வன விலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் உடும்புகளை வேட்டையாடுவது தண்டனைக்குரிய குற்றமாகும்.